எங்கடா வர்றா? ஏய், 10 நிமிஷமா பாலத்தை தாண்டி வரேன், பாலத்தை தாண்டி வரேன் பார்த்துட்டு தான் சொல்றான். சரி சரி, வண்டியை ஒழுங்கா ஓட்டிட்டு தங்கச்சிய பத்திரமா கூட்டிட்டு வா. இந்த செல்போனை கண்டுபிடிச்சவனை செருப்பால அடிக்கணும். பொய்க்கு ஒரு அளவே இல்லை. ஹாய், எப்படி செல்லம், நல்லா இருக்கிறியா?
ஆ
டிரைவரு வண்டியெல்லாம் கிளியரா ஓட்டு சொல்லிட்டானா?
அண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. ஆமா, உங்களோட அண்ணன் தம்பி பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
பாசத்துக்கு உரம் வச்சா அது உளுத்து போகுமா? கருவுல தாய் சுமந்ததுக்கு கணக்கு பார்த்தா வரவு செலவு எல்லாமே சரிசமமா தான் இருக்கும்.
அண்ணா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? நீ தான் வாய் வார்த்தையாலே பிசினஸ் பண்றவனாச்சே.
ஆதி ஆபீஸ் சாவி வேணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த வர்றேன்.
அப்படியே உடம்பு அப்படியே விட்டும்பு மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கு.
உடம்ப தொடுற வேலையை வச்சுக்கிடாத.
தொட்டா என்னடா செய்வ? என்னடா செய்வ? கத்தாத, அண்ணன் உள்ள இருக்கிறான்.
தெரியும், அவருக்கும் தெரியும் தங்கச்சியோட தரங்கட்டத்தனம்.
இதுல என்னடா தரங்கிட்ட தானே இருக்கு? ஒரு வயசு பொண்ணு ஒரு வயசு பையனை பார்த்து சைட் அடிக்கிறது இந்த உலகத்தோட இயற்கை தானே.
இயற்கைக்கு மாறானவன் இந்த தேவராஜ். காண்டிப வேணும்னா விஜயன் கிட்ட வசப்படும், ஆனா கன்னி பொண்ணுங்க கிட்ட நான் வசப்பட மாட்டேன்.
ஓ, நீ என்ன முற்றம் திறந்த மனிதரா?
முற்றும் திறந்தவன் தவத்தை கூட தாரமா சிநேகிப்பான். ஆனா நான் கடவுளையே கடைசியில தான் வைப்பேன். நான் ஒரு நெருப்பு, பத்த வச்சா பத்தும், தண்ணீர் விட்டா தனியும்.
அட போயா, நீயும் உன் கொள்கையும். உன்னோட இடத்துல இன்னொருத்த இருந்தான்னு வச்சுக்கேன். இதுக்கு முன்னாடி என்ன லவ் ப்ரப்போஸ் பண்ணி பிக்கப் பண்ணி சினிமா பார்க் பீச்சுன்னு கூட்டிட்டு போய் என் வயிற்றுல பிள்ளைய கொடுத்து அவனோட ஆம்பளை தனத்தை அப்படி நிரூபிச்சிருப்பான். நீ சரியா சுத்த மாங்கொட்டையா.
தேவா, இந்தா சாவி.
அண்ணா, இந்த தேவா திருந்தவே மாட்டானா?
அவ அப்படித்தான். அவருக்கு கோபம்தான் நமக்கு பலம். தேவா எனக்கு உயிர். அடிய வாங்கி வாங்கி இந்த ஆதியை காப்பாற்ற கேடயம் அவன்.
அண்ணா!